இன்றைக்கி நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து எப்படி நம்ம மிஷினோடைய நீடில் பாயிண்ட் எப்படி மாறுச்சுன்னா எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறதுன்னு நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி என்னுடைய நீடில் பாயிண்ட் வந்து தையல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி லூப் அடிக்கிற மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஈஸியான டிப்ஸ். இப்போ பாருங்கள், நம்மளுடைய நீடில் பாயிண்ட்டுக்கு ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நெட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? இந்த நெட்டில் தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய சின்ன திருப்புளி வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா இதை லூஸ் பண்ணணும். ஸோ இதை லூஸ் பண்ணும்போது என்ன ஆகும், இந்த நீடில் பாயிண்ட் வந்து லூஸ் ஆகும். அப்போ நம்ம இதை கீழே இறக்கி ரிமூவ் பண்ணிவிட்டு நியூவாக இருக்கிறத நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீடில் பாயிண்ட்டை நீங்கள் லூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த நீடில் பாயிண்ட்டை வெளியில் எடுத்துட்டு நீங்கள் அந்த நெட்டை வந்து டைட் பண்ணணும். ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது. நீடில் பாயிண்ட் வந்து அந்த நெட்டு, ஓகேங்களா, லைட்டாக லூஸ் பண்ணிங்க அப்படின்னாலே போதுமானது. நீங்கள் வந்து ரொம்ப லூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை செட் பண்ணுறதுக்கு டைம் இழுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி மிதி இருக்குது இல்லையா, ஸோ இந்த மிதியை என்ன பண்ணணும்னா நீடில் பாயிண்ட்டு வந்து போடும்போதும் சரி ரிமூவ் பண்ணும்போதும் அது வந்து கீழே தான் இருக்கணும். ஸோ நீங்கள் நீடில் பாயிண்ட்டை வந்து கழட்டையிலையும் போடும் போதுமே இந்த மாதிரி கீழே வச்சு தான் நீங்கள் எடுக்கணும், போடணும். ஓகேங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து அந்த எட்ஜில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து கிராச் ஆனதுனால ஒரு தையல் ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்கன்னா சொர சொரன்னு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் அதை போடும்போது மிஷின் செட்டில் அடிபடுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாபின் கேஸு எல்லாமே மிஸ்டேக் ஆகும். ஸோ இப்போ நான் கழட்டிட்டேன். கழட்டினதுக்கப்புறம் நியூ ஊசி நான் எடுக்கிறேன் நீடில். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நியூவாக நீங்கள் எடுக்கும்போது நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி ப்ராப்பர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு வந்து திருப்பி பார்க்கணும். ஒன் சைடு வந்து சொர சொரப்பாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து வளவளப்பாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு சொர சொரப்பாக இருக்கிற பகுதி தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக லெஃப்ட் சைடு வரணும். வலுவழுப்பாக இருக்கிற பகுதி வந்து நம்மளுக்கு ரைட் சைடு வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம ஊசி நீடில் பாயிண்ட் போடும்போது இந்த மிதி இருக்குது பார்த்திங்களா, கீழே இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி உள்ள மிதியிலிருந்து அதாவது லைட்டாக உள்ளே கொண்டு போய் நீங்கள் நீடில் பாயிண்ட்டுக்கு மேலே ஏற்றிடணும். ஓகேங்களா? அந்த உலக்கில் ஏற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல்லாகவே நீங்கள் மேலே ப்ரெஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் கீழே ப்ரெஸ் பண்ணக்கூடாது. நான் சொன்ன மாதிரி அந்த பட்டையாக தெரிகிற ஃபினிஷிங் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த பட்டை வந்து நம்மளுக்கு நூல் கோர்க்கிற மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கணும். இதுக்கு வந்து